Hi friends, welcome to my channel. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு எப்படி திருப்புறது, அதில் பார்த்தீங்கன்னா இந்த ம ஸ்பீக்கர் அப்படிம்பாங்க, இல்லை மணி அப்படிம்பாங்க. ஒரு மூணு மணி எப்படி போடுறது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷலாக வீடியோ. வாங்க நம்ம நாட்டு எப்படி அடிச்சு திருப்பலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து தேவையான லென்த்து நம்ம வந்து லைனிங் கிளாத்தில், மெயின் கிளாத்தில் இல்லை, நான் அதனால் லைனிங் கிளாத்தில் கிராஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள் எப்படி அடிச்சு திருப்பலான்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கேப் வந்து அதிகமாக இருக்க மாதிரி, ஏன்னா அப்போ தான் திருப்ப முடியும். திரும்ப விட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கரெக்டாக நமக்கு ஒரு கால் இஞ்சில் ஒரு தையல் போட்டே வாங்க. கரெக்டாக கால் இன்ச்சு கேப்பு, இல்லாட்டா அதில் கொஞ்சம் கம்மியானாலும் போடுங்க, பிரச்சனை இல்லை. பாருங்கள், தையல் போட்டே வாங்க. இந்த கேப் வந்து தையல் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் இருக்கணும், சரிங்களா? பாருங்கள், ஒன்று போல் தையல் போட்டாச்சு. இதில் மட்டும் ஓப்பன் மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டாம், ஒரு கால் இன்ச்சு மட்டும் கேப் இருந்தால் போதும். கேப் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ஊசியில் இந்த நூலை வந்து நாலாக போட்டுக்கோங்க. இது எப்படி திருப்பணும் பாருங்கள். கரெக்டாக அப்படி உள்ளே விட்டுட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த நூலுக்குள்ளே உள்ளே விட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு இந்த ஊசியை அந்த கிளாத்துக்குள்ளே உள்ளே விட்டுருங்க, சரிங்களா? உள்ளே விட்டுட்டு அப்படியே இழுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே திரும்பி வந்துடும். நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதான். அழகான நாட்டில் வந்து திருப்பியாச்சு. அடுத்து பாருங்கள், இதை வந்து இந்த இடத்துல விட்டுட்டு நல்லா ரெண்டு இழுப்பு இழுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாட்டு வந்து கொஞ்சம் கிரிப்பாக அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள் நாட்டு. இந்த மாதிரி சேரீயில் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஒன் சைடு மிச்சம் இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம பாருங்கள் எப்படி கட் பண்ணுறோன்ட்டு. பார்டர் வந்து அந்த முடி வந்து கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நமக்கு ஆறு பீஸ் கிடச்சிருச்சு. ஒவ்வொரு பீஸும் வந்து ஒவ்வொரு பக்கமும் மூணு மூணு வைக்க போகிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு நடு சென்டரில் வச்சுட்டு பாருங்கள், அப்படியே அடிச்சு திருப்பிடுங்க. இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே உள் பக்கம் வந்து திருப்பிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துச்சுன்னு பாருங்கள். அடுத்தது இதே மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் அப்படி மடிச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அதையும் இதே மாதிரி அடிச்சு திருப்பினோம்னா நமக்கு வரிசையாக வந்துடும். இதே மாதிரி இதுக்கு மேலே இன்னொன்னையும் அடிச்சு திருப்பிடலாம். சரிங்களா? பாருங்கள், அடிச்சு திருப்பியாச்சு. ஸ்பீக்கர் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? ஸ்பீக்கர் வந்து ரொம்ப அழகாக வந்துடும். இதே மாதிரி இன்னொரு நாட்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அதே மாதிரி இதுலேயும் மூணு ஸ்பீக்கர் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு ரெண்டு எண்ணம் எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம இதையும் அதில் வச்சு விட்ருவோம். பார்க்கறதுக்கு எனக்கு ஒன்று ஒன்று தான் நல்லா பார்க்க அழகாக தான் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொன்றுலேயும் எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று தைச்சி விட்டுறலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிசரை வந்து கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து இது திருப்பதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ ஃபினிஷிங்காக வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி இதுலேயே மூணு அடிச்சு திருப்பிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பிசரையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதையும் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு நாட்லேயும் நாலு நாள் ஸ்பீக்கர் வச்சாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நச்சுன்னு வரும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸில் தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இன்ச்சு லென்த் இருந்தால் போதும். இதுக்கு மேலே லென்த் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக மேலே ஷோல்டர்லேருந்து கத்தின்னு பா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸோட உயரத்தை பொறுத்து மாறுபடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு பார்க்க போகிறேன். பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டே முக்கால் இருக்குது. ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் வந்து பாருங்கள், உள் பக்கமாக வச்சுட்டு தையல் போட்டு அப்படியே தள்ளி வந்துட்டு ரெண்டு இடத்துல கட்டி விடணும். அப்போ தான் ஃபினிஷிங் வந்து அது வந்து வெளியில் வராது. பாருங்கள், தையல் போட்டாச்சு. இந்த நூலை வந்து நல்லா ஒட்டாக கட் பண்ணி விட்டுட்டு உள்பக்கம் இருக்கிறதையும் கட் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? ப்ளவுஸில் வச்சு தைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி விடணும். இல்லாட்டா அவங்க கட்டும்போது இந்த தையல் வந்து விட்டுரும். சரிங்களா? பாருங்கள், நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்கேன். சரிங்களா? பாருங்கள், நாட்டு வச்சதுக்கப்புறம் ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளவுஸோட நாட்டோட ஃபினிஷிங்கே அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்படி இந்த இது வந்து ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.